அறிவியலும் நிரூபித்திருப்பது என்னவென்று சொன்னால் உகாண்டாவினுடைய மூலிகைகளை பயன்படுத்துவதால் நீங்கள் நீண்ட நேரம் ஆற்றலை பெற்றிருக்க முடியும் உங்கள் வயது முப்பத்தி ஐந்தோ நாற்பத்தி ஐந்தோ அல்லது என்பதோ அதில் எந்த வித்தியாசமும் இல்லை மகிழ்ச்சியை அனைவரும் விரும்புகிறார்கள் இந்த வீடியோவை நீங்கள் எப்போதும் ஸ்கிப் செய்ய வேண்டாம் நண்பர்களே ஸ்ட்ராங் மேன் போல உங்களுடைய பார்ட்னர் அல்லது பார்ட்னர்களை எப்போதுமாக நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் அதன் பெயர் முலாண்டோ முலாண்டோ என்பது ஆப்பிரிக்காவினுடைய ஒரு மூலிகையாகும் இந்த மூலிகைகளை உகாண்டாவில் சிறு வயதிலிருந்தே பயன்படுத்துகிறார்கள் இப்போது புரிகிறதா இவர்களின் ரகசியம் மேட்டர் முலந்தாவினுடைய முக்கியமான பயன்பாடுகளில் ஒன்று உங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாட்டை மிகவும் சிறப்பாக்குகிறது இதனுடைய தாக்கம் உங்களுக்கே தெரிய வரும் இதனால் நீங்கள் ஆவீர்கள் ஸ்ட்ராங்கர் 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 இதை பயன்படுத்திய பிறகு உங்களால் நீண்ட நேரம் நீடிக்க முடியும் உங்களுடைய எனர்ஜி லெவல் என்பது அதிகரிக்கும் இதனால் உங்கள் பார்ட்னருடன் நீண்ட நேர ஆக்ஷனை செய்ய முடியும் இதனை பயன்படுத்திய பிறகு உங்களுடைய மன வருத்தமும் குறைந்துவிடும் உங்களுடைய துணையுடன் நீங்கள் மிகச்சிறந்த பெர்ஃபார்மன்ஸை செய்ய முடியும் உங்களுடைய டிரைவ் மற்றும் எக்ஸைட்மெண்ட் இரண்டும் அதிகரிக்கும் ஆனால் ஆப்பிரிக்காவின் முலாண்டோவை இந்தியாவில் தேடுவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாகும் அதனால் நீங்கள் லீவ் கேப்ஷுலை பயன்படுத்தலாம் இதில் உள்ளது ஆப்பிரிக்கன் முலாண்டோவினுடைய டபுள் பவர் அதோடு கூடவே பதினான்கு ஆயுர்வேத மூலிகைகள் அதாவது அஸ்வகந்தா கோன்பீச் சஃபேத் முஸ்லி சதாவரி இது உங்களை மேலும் சிறப்பான நபராக மாற்றும் அதாவது நல்ல பலனுடன் கூடவே மகிழ்ச்சியும் மேலும் வாழ்வில் மீண்டும் எந்த ஒரு சிக்கலும் உங்களுக்கு ஏற்படாது நீங்கள் அச்சமின்றி இதை முழுமையாக பயன்படுத்த முடியும் இதை பயன்படுத்துவது மிக எளிதானது தினமும் தூங்குவதற்கு முன்பு இரண்டு கேப்சூல்களை பால் அல்லது தண்ணீரில் கலந்து எடுத்துக்கொள்ளலாம் இதனுடைய தாக்கம் முதல் நாளில் இருந்தே தெரியும் உங்களுடைய பார்ட்னரிடம் செல்லும் போதே அதனுடைய மாற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் தெரிய ஆரம்பிக்கும் உங்களை கைவிட்டுவிட்டு சென்ற அந்த மகிழ்ச்சியானது மீண்டும் உங்களிடமே திரும்பி வந்துவிடும் ஆனால் ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் இதை நீங்கள் தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் பயன்படுத்த வேண்டும் பிறகு ஏன் யோசிக்கிறீர்கள் லிவ் முஸ்டாங் கேப்சூல் வாங்குங்கள் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இது ஜிஎம்பி மற்றும் ஆயுஷ் அமைச்சகம் மூலமாக அப்ரூவ் செய்யப்பட்டது இது உங்களுக்கு மிகவும் பாதுகாப்பானது அதனால் ஏன் காத்திருக்கிறீர்கள் மகிழ்ச்சியாக இருக்க ஆர்டர் செய்யுங்கள் திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை தனது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தைக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம் எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால் நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும் அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும் மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்க செய்ய வேண்டியது உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணெய் அழைத்து வீட்டில் இருந்த டியே நீங்கள் மருந்தை எனது சகோதரர்களே இந்த மருந்தை வாங்குபவர்க்கு தயக்கப்படுபவர்கள் கூச்சப்படுபவர்கள் அவர்களுக்கு சொல்கிறேன் இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை நீங்கள் எங்கு கால் செய்தாலும் எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும் இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும் ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும் நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும் இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள்